தலைவனாகவும் இருக்கிற எம்மின இறை மாயோனுடைய பெரும்புகளை போற்றுகிற நாள் இன்று கிருஷ்ண ஜெயந்தி என்பதை மாயோன் பெருவிழாவாக நாங்கள் கொண்டாடி வருகிறோம் உலகமெங்கும் இருக்கிற தமிழ் பெருங்குடி மக்களோடு எங்கள் மாயோனை வணங்குகிறவர்கள் கிருஷ்ணராக கண்ணனாக பல வடிவங்களில் பல பெயர்களில் வணங்குகிற எல்லோரும் இன்னைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மாயோன் பெரும்புகள் போற்றி போற்றி என்று முழங்குவதில் நாங்கள் மகிழ்கிறோம் அந்த பெண்கள் எல்லாம் ஆடு மேய்க்கிற இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்தை குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த பொறிக்கி நாய் ஓடி போய் அந்த பிள்ளை கட்டி வச்சு இந்த துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல உட்காந்து இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டான கிருஷ்ணா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை மறைச்சுக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளை அவன் சொல்றான் பாருங்க எவ்வளவு கண்ணிய மிக்க கடவுள் ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேன் உண்மையிலேயே நல்ல மாணவ ரோஷம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணருக்கோ கண்ணன்கோவிலுக்கு உண்மையிலே அவன எல்லாம் ஈவிட்டி சிங்க உள்ளதுக்கு போட்டு செருப்பு கட்டி ஒரு நாய இந்த நாய பொம்பளை பிள்ளையில பார்த்தாலே ஈவிட்டி இவன் இவ்வளவு சேட்டை செஞ்சிருக்கான் அந்த பொறிக்கு நாய் இவனை கடவுள் கும்பிடுங்க